அண்ணாமலையை கோவையில் வீழ்த்த நடந்த டீலிங், திரைமறைவில் கூட்டணி அமைத்து அதிமுக திமுக செய்த தில்லாலங்கடி அம்பலம். 2024 மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுக அதிமுக என்ற இருபெரும் திராவிட கட்சிகளையும் எதிர்த்து தானே நேரடியாக களத்தில் இறங்கி போட்டியிட்டார். மேலும் அண்ணாமலை கோவையை ஸ்டார் தொகுதியாக மாற்றி யார் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பையும் அதிக அளவில் தூண்டிவிட்டிருந்தார். அண்ணாமலைதான் இந்த முறை கோவையில் வெற்றி பெறுவார் என பலரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் 4,50,132 வாக்குகளை வாங்கி இரண்டாவது இடத்தையே பிடித்திருந்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணாமலைக்கு மக்கள் கொடுத்த பெரும் ஆதரவை பார்த்தபோது அண்ணாமலைதான் நிச்சயமாக கோவை தொகுதியில் வெற்றி பெறுவார் என பலரும் கூறி வந்த நிலையில் அண்ணாமலை இரண்டாவது இடத்தையே பிடித்தது எப்படி என புரியாத புதிராகவே இருந்தது. ஆனால் தற்போதுதான் இந்த புரியாத புதிருக்கு அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே திமுகவும் அதிமுகவும் என்னதான் பொதுவெளியில் எதிர்க்கட்சிகள் போல் மாறி மாறி சண்டையிட்டுக் கொண்டாலும் அவர்கள் பங்காளி கட்சிகள்தான் என்றும் ஒருவருக்கொருவர் மறைமுகமாக நட்பு பாராட்டிக் கொள்வார்கள், தேவைப்படும் நேரத்தில் அவர்களின் சுய லாபத்திற்காக இணைந்து கைகோர்த்து கொள்வார்கள் என்கிற விமர்சனமும் உண்டு. ஆனால் தற்போதுதான் இதை உண்மையாக்கும் வகையில் இந்த இரு திராவிட கட்சிகளும் அண்ணாமலைக்கு எதிராக ஒன்று சேர்ந்து சூழ்ச்சி செய்த தகவல் வெளிவந்துள்ளது. அண்ணாமலை கோவை தொகுதியில் போட்டியிடப் போவதாக அறிவித்ததுமே திமுக அண்ணாமலையை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என கோவை தொகுதியை தனது கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்க்காமல் தானே களமிறங்கி போட்டியிட்டது. அதேபோல்தான் அதிமுகவும் தன் கட்சி வேட்பாளரை களத்தில் இறக்கியது. திமுக மற்றும் அதிமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டிய அண்ணாமலைதான் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பொதுவான எதிரியாக இருப்பதால் அண்ணாமலைக்கு எதிராக வேலை பார்க்க திமுகவும் அதிமுகவும் மறைமுகமாக டீலிங் செய்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறை நான் ஜெயித்தால் அடுத்த முறை நீங்கள் ஜெயிக்கலாம், ஆனால் ஒருவேளை அண்ணாமலை ஜெயித்தால் இனி கோவையை மறந்துவிட வேண்டியதுதான். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று பாஜக என்கிற நிலை ஏற்கனவே உள்ள நிலையில் அதை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துவிடும் என திமுகவும் அதிமுகவும் திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவின் ஓட்டும் திமுகவில் விழுந்தால் நிச்சயம் திமுக முதலிடத்திற்கு வந்துவிடும், பாஜக இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்திற்கு சென்றுவிடும் என அதிமுகவின் வாக்குகளை திமுகவுக்கு திருப்ப வேண்டும் என டீலிங் செய்து பக்காவாக பிளான் போட்டு வேலை செய்திருக்கிறார்கள் அதிமுகவும் திமுகவும் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் கோவை அதிமுகவின் கோட்டை, SP Velumani என்ற பெரிய தலை இருக்கும் இடம், அப்படிப்பட்ட இடத்தில் எப்படி அதிமுக மூன்றாவது இடத்திற்கு சென்றது என பலரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் இது திமுக அதிமுக இணைந்து நடத்திய மறைமுக நாடகம் என்பது அம்பலமாகியுள்ளது. இதற்கு முன்பு வரை அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த பாஜக சொற்ப வாக்குகளை பெற்ற நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக அசுர வளர்ச்சி அடைய செய்த அண்ணாமலையிடம் நேர்மையாக போட்டி போட்டு ஜெயிக்க முடியாமல் திரைமறைவில் அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்தும் கூட அண்ணாமலை சுமார் 4.5 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று திராவிட கட்சிகளுக்கு தன்னுடைய பலம் என்ன என்பதை நிரூபித்து விட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.